பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரியில் முதலாமாண்டு மாணவர்களுக்கான பயிற்சி திட்டம் நான்காயிரம் மாணவர்கள் பங்கேற்பு. கோவை பீளமேட்டில் உள்ள பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான பயிற்சி திட்டம் கல்லூரி வளாகத்தில் இன்று காலை நடைபெற்றது. கல்லூரி துறைத் தலைவர் என் செங்குட்டுவன் அனைவரையும் வரவேற்றார். கல்லூரி முதல்வர் டாக்டர் டி பிருந்தா தலைமை உரையாற்றினார். கல்லூரி செயலாளர் டி கண்ணையன் வாழ்த்துரை வழங்கினார். முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் ஏ கலியமூர்த்தி ஐ ஏ எஸ் மாணவர்களிடையே பேசினார். அப்போது அவர் பேசுகையில், பெற்றோர்கள் தாங்கள் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் பிள்ளைகள் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று கல்லூரிக்கு அனுப்புகின்றனர். எனவே மாணவர்கள் படிப்புகளில் மட்டும் கவனம் செலுத்தி நல்ல நிலைக்கு வருவது ஒன்றே குறிக்கோளாக கொண்டு செயல்பட வேண்டும் என்றார். பல்வேறு துறைகளைச் சார்ந்த வல்லுநர்கள் தொடர்ந்து ஆறு நாட்கள் நடைபெறவுள்ள மாணவர்களுக்கான பயிற்சி திட்டத்தில் பேசவுள்ளனர். நான்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பேராசிரியர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கல்லூரி டீன் மல்லிகா நன்றி உரை கூறினார்.
சம்பந்தமே கிடையாது. அவன் என்ன படித்திருக்கிறான் என்று தெரியாது, அவன் எந்த ஊர் என்று தெரியாது. கண்ணில் ஆறாக பெருகுகிறது கண்ணீர்.
கண்டுபிடித்த, தேடி கண்டுபிடித்த காவல்துறை அவளை நீதிமன்றத்திலே கொண்டு வந்து.